வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. Muthu Kalanjiyam த்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நாம் வந்து பேச போகிறது என்னென்னா, சித்தம் தொட்ட சித்தர்கள் அப்படிங்கிற வரிசையில் மகான் அருணகிரிநாதரை பற்றி கொஞ்சம் பேசுவோம், சிறிது சிந்திப்போம். அருணகிரிநாதர் வந்து ஒரு பெரிய முருக பக்தர். அப்போது அவர் வந்து பதினாலாம் நூற்றாண்டில் வாழ்ந்தாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வாழ்ந்த காலம் வந்து சரியாக வரையறுக்கப்படலை. ஆனாலும் அவர் பாடல்களில் உள்ள சில பெயர்கள், சில குறிப்பிட்ட அவர் குறிப்பிட்டிருக்கிற விஷயங்களை வச்சு பதினாலாம் நூற்றாண்டு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இவர் வந்து திருவண்ணாமலையில் பிறந்தார். திருவண்ணாமலையில் வந்து அவங்க அப்பா பேர் வந்து திருவெட்டநாதர், அம்மா பேர் முத்தம்மை. இவருக்கு ஒரே ஒரு அக்கா மட்டும்தான். நல்ல கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியான குடும்பத்தில் தான் பிறந்தார். நல்ல வளமாக தான் வாழ்ந்தார். ஆனால் அவர் பிறந்த சில நாட்கள்லேயே அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. அவங்க அப்பா இறந்து போனதுனால அவங்க அம்மாவும் அக்காவும் தான் இவங்களை வளர்த்தது அருணகிரிநாதரை. அதுலேயும் அக்கா வந்து பயங்கர செல்லம் தம்பிக்கு, அவ்வளோ செல்லம் கொடுத்து அவங்க வளர்த்தாங்க. இவர் ஓரளவுக்கு படித்தார். ஆனால் படிக்கிற காலத்திலேயே அவர் வந்து தமிழ் தமிழ் இலக்கியம், ஆன்மீகம், இந்த பக்தி மார்க்கத்தில் உள்ள இது எல்லாமே நன்றாக அவர் படித்தார். படித்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு வந்த உடனே அவருக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனாலும் இவரோட வாழ்க்கை வந்து கொஞ்சம் திசை மாறி போயிட்டு ஒரு சிற்றின்பத்தில், உலக இன்பத்தில் நாட்டம் கொண்டு அதுக்கு பின்னாடி அலைய ஆரம்பிச்சிட்டார். அதுலேயும் பெண்கள் மேலே ஒரு அசாத்திய மோகம், பெண்கள் பின்னாடி அலைய ஆரம்பித்தார். இப்படி அவர் போயிட்டு இருந்ததுனால அவரோட அவருக்கு வந்து அதுக்கு செலவழிக்கிறதுக்கு பணம் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு. வீட்டிலேருந்து ஒவ்வொரு பொருளாக கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டார். அவருடைய சொத்துக்கள் எல்லாமே கரைஞ்சி போச்சு. இந்த இந்த விளையாட்டுலேயே அவருக்கு நிறைய போயிட்டு. அதுக்கு பிறகும் அவருக்கு அதை விட முடியலை. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், அவரோட தமிழ் புலமையை வச்சு பாடல்கள் கஷ்டப்பட்டு பாடல்களை எழுத ஆரம்பித்தார். எழுதி இந்த செல்வந்தர்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்கள பாடி அவங்கள பாராட்டி பாடி அப்படி கொடுத்து அதில் வந்து பணம் சம்பாதிச்சு அந்த பணத்தையும் பெண்களுக்கு பின்னாலேயே இறைச்சிக்கிட்டு இருந்தார். அப்படியே அவர் அந்த பணத்தை காலி பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்படி போகும்போது ஒரு ஒரு கட்டத்தில் அவரோட உடம்பு வந்து பாதிக்கப்பட்டு அவருக்கு தொழுநோய் ஏற்பட்டது.
தொழுநோய் ஏற்பட்டோடனே இந்த பெண்கள்லாம் ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஆனாலும் அந்த பெண் இன்பத்தை அவரால் விட முடியலை. ஒரு கட்டத்தில் அவங்க மனைவியும் வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க அக்கா வந்து கண்டிச்சாங்க, இப்படி ஒரு அதில் அலைவியா, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு கொஞ்சம் கடுமையாக சொன்ன உடனே அக்கா கண்டிச்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு உடனே வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. நம்ம இனிமே இங்கே இருந்து என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கையில் அங்கே வழியில் ஒரு சாமியாரை பார்க்குறாங்க. அவர் வந்து இவரை அருணகிரிநாதரை பார்த்து, நீ வந்து பக்தி மார்க்கத்தில் போ, முருகனை நினச்சி பாடு வை அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கருத்துக்கள் சொல்லி ஒரு தீட்சையை கொடுத்து அவரை அனுப்பி வைக்காங்க. இப்போ அருணகிரிநாதருக்கு மைண்டு மனசு வந்து ஒரு நிலையில் இல்லை, ரொம்ப ஒரு இதுலேயே இருக்கார், சஞ்சலத்திலேயே இருக்கார். சரின்னு சொல்லி திருவண்ணாமலை கோயிலுக்கு போய் அங்கே உட்காந்து முருகனை நினைக்க ஆரம்பிக்கார். மனசை ஒரு நிலைப்படுத்தணும்னு பண்ணால் மனசு ஒரு நிலைப்பட மாட்டேங்குது. உடனே இவருக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடுது, நமக்கு எதுலேயும் நமக்கு வெற்றி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் கோபுரத்து மேலே ஏறுறாரு. அந்த கோபுரத்து உச்சியில் ஏறி அதில் இருந்து கீழே குதிச்சிட்டார். செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே குதிக்கார். குதித்து அவர் தரையில் தொடப்புற நேரத்தில் ரெண்டு கைகள் வந்து அவரை பிடிக்கி தாங்கி பிடிச்சி நில் அருணகிரி அப்படின்னு ஒரு குரல் கேட்கு. உடனே இவர் அப்படியே மலங்க மலங்க முழிக்காரு. யார் நம்மளை தடுத்தது, யார் நம்மளை பிடிச்சது, யார் நம்மளை காப்பாற்றுனது அப்படின்னு அவர் பார்க்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது முருகன் வந்து அவருக்கு காட்சி கொடுக்கார். காட்சி கொடுத்து நீ இது விடு, சாகெல்லாம் கூடாது அப்படிங்காரு. உடனே இவருக்கு என்னதுன்னே தெரியல, என்ன நடக்குன்னே தெரியல அருணகிரிநாதருக்கு. அவர் முழிச்சால் நிற்கும்போது, நீ இனிமேல் அருணகிரிநாதன், இனிமேல் நீ வந்து என் புகழை பாடணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொன்ன உடனே இவருக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. நானா நானாங்காரு. ஆமாம் அப்படின்னு சொல்லி அவரோட முதல்ல அவரோட தொழுநோயை குணப்படுத்துவார். அவரோட அருள்னால தொழுநோய் மறைஞ்சிருது. அதுக்கப்புறம் அவரை நாக்கை நீட்ட சொல்லி இவரோட வேலால் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை அதில் எழுதுறாரு நாக்கில். எழுதிட்டு என்னைய பற்றி பாடு அப்படிங்கார். உடனே இவர் நான் என்ன பாட என்ன பாட அப்படிங்கார். உடனே சரின்னு முருகப்பெருமானே முதலடி எடுத்து கொடுக்கார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண வித்து குரு வித்து குரு அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். அந்த பாடலை வந்து அவர் அந்த அடியை எடுத்து கொடுத்து முத்தை தரு பாடு அப்படிங்கிறார். உடனே இவர் சொல்லிட்டு அவர் மறைஞ்சிருந்தாரு. இவருக்கு அது பாட்டுக்கு பாடல் வரிகள் அப்படியே கொட்டுது.
அசாத்தியமான பாடல்கள் பாட ஆரம்பிச்சிட்டார். பாட ஆரம்பித்த உடனே இவர் கோயிலுக்கு போய் கோயிலுக்குள்ளே இருந்து சாமியை பாட ஆரம்பிக்கிறார். ஆனால் இவரோட பாடல்கள் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த தேவார திருவாசகங்கள்லாம் இருக்குது, அதுலேருந்து வித்தியாசமானது. எல்லாமே இறைவன் புகழ் பாடுற பாடல்கள் தான். ஆனால் இவரோட இதில் வந்து சந்த கட்டும் தாள லயமும் ரொம்ப இருக்கும். தாளம் தப்பாமல் நம்ம பாடல் பாடணுங்கிறது ஒரு பெரிய பாடல் இயற்றுறோம் இயற்றுறது ரொம்ப பெரிய விஷயம். பாடுறதுங்கிறது இசையில் சேர்ந்துரும். ஆனால் பாடல் பாடுறதுக்கு தகுந்தாற் போல் இசைக்கு தகுந்தாற் போல் பாடல் அமைக்கிறது வந்து அவர் அப்படி ஒரு பாடி அவரே இசையமைச்சு அவரே பாடுவார். தாளக்கட்டும் இதுவும் இருக்கும். மொத்தம் வந்து அவர் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு சந்த வித்தியாசத்தில் அவர் பாடல் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தூரத்துக்கு பண்ண ஓசை நயம் அப்படி இருக்கும். பாம்பன் சுவாமிகள் வந்து பிற்காலத்தில், இவர் பதினாலாம் நூற்றாண்டு, பாம்பன் சுவாமிகள் வந்து இருபதாம் நூற்றாண்டு. அவர் சொல்கிறாரு ஓசை முனிவர் அப்படிங்கிறார் அருணகிரிநாதரை. ஏன்னா அவ்வளவு சந்தமும் அவ்வளவு தாளமும் இருக்குது அப்படின்னு. பாரதியார் சொல்லுவார், தாளம் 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 தவறின் கூளம் கூளம் கூளம்பார். குயில் பாட்டில் சொல்லுவார். கூளம்னு சொன்னால் குப்பை, தாளம் தப்பிட்டுனா அந்த பாட்டு குப்பையாயிரும். ஆனால் அந்த அளவுக்கு மெருகேற்றி அவர் பாடியிருக்காரு அப்படின்னு திருப்புகழை பற்றி பாரதியார் சொல்கிறார். அவ்வளவு தூரத்துக்கு மிகவும் அருமையான சந்தக்கட்டு நிறைஞ்ச தாளக்கட்டு நிறைஞ்ச ஓசை நயம் மிக்க பாடல்கள். இது வந்து பக்தி இலக்கியம் மட்டுமில்லை, இலக்கண சுத்தமான ஒரு பாடல், ரொம்ப தெளிவாக இருக்கும். அவரோட பாடல்கள் பூரா கருத்துக்கள் பூரா அவ்வளவு கருத்துக்கள் இருக்கும். அவர் வந்து வேதத்து வேதம் படிக்க வேண்டாம், பிற்காலத்தில் அவர் மகான்கள் சொல்கிறாங்க, அவர் வேதம் படிக்க வேண்டாம், நம்ம உபநிடதம் படிக்க வேண்டாம், பாசுரங்கள் படிக்க வேண்டாம், பாகவதம் படிக்க வேண்டாம், எதுவுமே படிக்க வேண்டாம், திருப்புகழை மட்டும் படித்தா போதும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா கருத்துக்களும் திருப்புகழில் இருக்கும்பார். திருப்புகழை அவர் பாடும்போதே மகாபாரதத்தில் உள்ள கருத்துக்கள், அதில் நடந்த சம்பவங்களை உள்ளே கொண்டு வருவார். அதே மாதிரி ராமாயணத்தில் உள்ளதை உள்ளே கொண்டு வருவார். வேதத்தினுடைய உட்பொருட்கள் பூரா அதில் இருக்கும், உபநிடதங்களில் உட்பொருள் பூரா இருக்கும். அதெல்லாம் நமக்கு வந்து படிக்க கஷ்டமான ஒரு கரடு முரடான தமிழில் இருக்குன்னா, இவர் வந்து ரொம்ப சிம்பிளாக தெளிவாக ராகத்தோடு நமக்கு சொல்லி கொடுத்துருவார். அவ்வளவு சிறப்பு பெற்றது இது. இதுக்கு திருப்புகழ் அப்படின்னு ஏன் வந்ததுன்னா, இறைவனோட புகழை மட்டுமே அவர் பாடுறார், அதனால திருப்புகழ் அப்படின்னு அதில் பேர் வந்தது. சரி, இவர் முருகனை பற்றி மட்டும்தான் பாடுவாரா அப்படின்னா இல்லை, எல்லா இறைவனை கடவுள்களை பற்றியும் பாடுவார். சிவபெருமானை பற்றி அப்படி பாடுவார், அவ்வளவு தூரம் அங்க அங்கமாக வர்ணிப்பார். அவரோட செயல்கள், அவருடைய திருவிளையாடல்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் ஒரு ரெண்டு வரி வரும்.
அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு உபதேசித்த முருகக் கடவுளே, ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை கருத்து கூறியவரே அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து முருகன்கிட்ட கொண்டு வந்து திருப்புகழை முடிச்சு போட்டு கதையை பாட்டை முடிச்சிருவார். முதல்ல இது பூரா சிவபெருமானை பற்றி வந்து கடைசியில் முருகன் இது வரும். அதே மாதிரி தான் பெருமாள் பற்றி, மகாவிஷ்ணுவை பற்றி பேசினாலும் அவர் மகாவிஷ்ணு சிவனோட மகன் அப்படின்னு முருகனை சொல்கிறத விட மா திருமால் மருகா, மால் மருகா அப்படின்னு மகாவிஷ்ணுவோட மருமகன் அப்படிங்கிற இதில் தான் அவர் நிறைய கருத்துக்கள் சொல்லுவார். அப்படி வந்து மகாலட்சுமியை மகா சக்தி மா மா இதுக்கு பற்றி அம்மனை பற்றி சொல்லும்போது, பராசக்தியை பற்றி சொல்லும்போது எல்லாம் சொல்லிட்டு முருகனுக்கு வேல் கொடுத்தா அந்த வேலை வச்சு இவர் இவ்வளவு செஞ்சார் அப்படின்னு சொல்லி முருகனோட புகழை கொண்டு வந்து முடிப்பார். இப்படித்தான் திருப்புகழ் முழுசாக பாடினார். திருப்புகழ் வந்து அவர் வந்து ஒவ்வொரு கோயில் கோயிலாக போய், நம்ம இந்தியாவில் உள்ள கோயில் எல்லா இடத்துக்கும் போய் அந்தந்த ஸ்தலங்களில் பாடியிருக்காங்க. நம்ம நாயன்மார்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல போய் பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்கிற மாதிரி அப்போ வந்து சிவஸ்தல யாத்திரை வந்து இந்த நாயன்மார்கள் எல்லாம் பார்த்தாங்க. அதே அளவுக்கு குகஸ்தல யாத்திரை அருணகிரிநாதர் பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. குகன்னா முருகன், முருகனோட ஸ்தலங்களை பார்த்து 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 அவர் போய் ஒவ்வொரு இடத்துலையும் பாடல் பாடினார். இப்படி எல்லா இடமும் பாடும்போது ஒரு தடவை இலங்கைக்கு போயிருக்கும்போது இலங்கையிலையுமே திருகோணமலை, கண்டி, கதிர்காமம் எல்லா இடத்துக்கும் அவர் போய் பாடியிருக்காரு. அப்போ கதிர்காமத்தில் அவர் பாடும்போது அவ்வளவு தூரம் பாடிட்டு இது இவ்வளவு, அதாவது அது எதுலேருந்து பாடுறாருன்னா ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தை பூராவுமே அதில் சுருக்கி சொல்லிடுறாரு. அப்படியெல்லாம் செஞ்சு அதுக்கெல்லாம் உதவிய மாருதியே அப்படின்னு சொல்லி அனுமானை பற்றி பாடுவார். இப்படி அவருடைய பாடல்கள் அவ்வளவு பிரபலம். இப்படி ஒவ்வொரு இடமா போகும்போது கடைசியில் முருகன் வந்து என்னோட வயலூருக்கு வா அப்படின்னு அவருக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தார். இவர் திருவண்ணாமலையில் வந்து ஞானியானார். வயலூரில் போய் பெரிய இலக்கியவாதியானார்னு சொல்லணும். அங்கேருந்து நிறைய பாடல்கள் வந்தது. இவர் வந்து கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி. கந்தர் கந்தர் அலங்காரத்தில் வந்து நூற்றி ரெண்டு பாடல், கந்தர் கந்தர் அந்தாதியில் வந்து நூற்றி எட்டு, கந்தர் அனுபூதியில் ஐம்பத்தி ரெண்டு பாட்டு, பிறகு திருப்புகழில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு, திருவகுப்புன்னு ஒன்று பண்ணார், அதில் இருபத்தஞ்சி பாட்டு. அப்போ வயலூரில் வச்சு முருகன் சொல்கிறாரு, நீ என்னை பற்றியே பாடிக்கிட்டு இருக்க, என்னோட வேலை பற்றி பாடு, என்னோட சேவலை பற்றி பாடு, என்னோட மயிலை பற்றி பாடு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒன்று சேவல் விருத்தம், மயில் விருத்தம், வேல் விருத்தம் அப்படின்னு ஒன்று ஒன்றுலேயும் பதினோரு பாட்டு அப்படி பாடினார். இதில் இந்த திருப்புகழை பற்றி பாடினது வந்து மற்ற இதில் எல்லாம் வருது எப்படின்னா பதினாறாயிரம் பாடல்கள் திருப்புகழ் இருக்குது. அதை வந்து கண்டுபிடிக்க முடியல, நிறைய மிஸ் ஆயிட்டு, எங்கே போச்சுன்னே தெரில. அப்போது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு திருப்புகழ் தான் இப்போ கிடச்சிருக்கு. அதை வந்து யார் எடுத்தாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் சுப்பிரமணிய பிள்ளை அப்படிங்கிறவர் வந்து சிதம்பரத்தில் வந்து ஒரு மாவட்ட அதிகாரியாக இருந்தார். அப்போ அவர் அந்த ஒரு பாடலை அவர் கேட்காரு, திருப்புகழை. கேட்ட உடனே அதில் அவர் வந்து ரொம்ப கவரப்பட்டு பிறகு அந்த திருப்புகழ் எங்கே இருக்குன்னு ஒவ்வொரு இடமா தேடி அதை கண்டுபிடிக்கார். கண்டுபிடிச்சி அவர் ஒவ்வொன்றா சேகரித்து ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு திருக்குறளை சேகரித்து அவர் வந்து ஒரு பதிப்பாக வெளியிடுறார். அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுலையோ என்னமோ முதல் பதிப்பு வந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ரெண்டாவது பதிப்பு வந்தது. அதுக்கப்புறம் அவரோட காலத்துக்கு பிறகு சுப்பிரமணியோட மகன் செங்கல்வராய பிள்ளைங்கிறவர் வந்து அதை புத்தகமாக பதிப்பிச்சார். இப்படித்தான் அந்த திருப்புகழை வந்து தொகுத்து கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட திருப்புகழ் அவ்வளவு அருமையான திருப்புகழ். தமிழில் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓசையோடு பாடுறது எப்படி, சந்தத்தோடு பாடுறது எப்படி, இலக்கிய இலக்கணங்கள் எப்படி இருக்குங்கிறத பூரா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார். இதில் வந்து இவர் இவரோட காலம் வந்து எப்படின்னு பார்த்தோம்னா விஜயநகர பேரரசினோட ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. அப்போது நம்ம தமிழ்நாடு திருவண்ணாமலை எல்லாமே விஜயநகர ராஜ்யத்துக்கு இருந்தது. அந்த விஜயநகர மன்னரின் பெயர் வந்து பிரபுட மாதேவராயர். அவரோட பெயர் வந்து திருப்புகழில் பல இடங்களில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்கார். அவரோட ஆட்சியில் அப்படிங்கிற மாதிரி பாடல்கள் வந்திருக்கு. அதை வச்சு அதை வச்சு தான் அருணகிரிநாதரோட காலத்தை கணக்கிடுறாங்க. ஏன்னா அவரோட ஆட்சி இது வந்து நமக்கு பதிவு இருக்குது, அதிலிருந்து இவரை கணக்கிடுவாங்க. அப்போது அவரோட ஆட்சியின் கீழே நம்மளோட தமிழ்நாடெல்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் பிரபுட மாதேவர் வந்து இவரை வந்து ரொம்ப பாராட்டி அருணகிரிநாதரோட கவிதைகளை ரொம்ப திருப்புகழை ரொம்ப ஆர்வமாக கேட்பார். அப்போது கேட்கும்போது இது வந்து சம்பந்தாண்டான் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து அந்த அரசருக்கு மிகவும் நெருங்கியவர், நண்பர் மாதிரி. நான் அவருக்கு அருணகிரிநாதர் மேலே மிகுந்த பொறாமை உண்டு. ஒன்று அந்த பொறாமையினால் அவர் வந்து அரசர்கிட்ட போய், சக்கரவர்த்திகளே, இது வந்து இது சும்மா சீன் போடுறாருன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து மா பராசக்தியை பார்க்கேன், அவர் காளி பக்தர், நான் பாடினா காளி வாராங்க. அதே மாதிரி இவரால் முருகரை வரவழைக்க முடியுமா? வரவழைச்சிட்டாருன்னா நான் வந்து ஒத்துக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். உடனே இவரும் சரின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர்கிட்ட வந்து மகாராஜா வந்து பிரபுட மாதேவ தேவராயர் வந்து கேட்பார், எனக்கு வந்து காட்ட முடியுமா சுவாமி, எங்களுக்கும் இறைவனை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு கேட்பார். உடனே அருணகிரிநாதர் யோசிக்காமல் சரி பாடுவோம் அப்படின்ட்டு இருந்தார்.
உடனே சம்பந்தாண்டான் தான் இப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் வந்து காளியை வரவழைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஏற்பாடு பண்ணுவார். ஆனால் இவர் ரொம்ப ஆடம்பரமாகவும் ரொம்ப ரொம்ப டாம்பிகமாக இவரோட நிகழ்ச்சிகள்லாம் இருந்தது. இவர் பாடுவார், எல்லாம் தடை போடலாம், எல்லாம் பண்ணுவார். ஆனால் காளி கடைசி வரைக்கும் வரவே மாட்டான், காட்சி கொடுக்க மாட்டார். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதரை பாட சொல்லுதாங்க. இவர் அதல சேதாடன அப்படின்னு ஒரு திருப்புகழ், அந்த திருப்புகழை வந்து இவர் பாடுவார். அதை பாடும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கடவுள்களையும், அம்பிகையை, சிவபெருமானை, மற்ற பெருமாளை, எல்லாத்தையுமே, மகாலட்சுமியை எல்லாரையும் சேர்த்து பாடுவார். பிள்ளையார் எல்லாரையும் சேர்த்து பாடி முருகரை வா வா வான்னு சொல்லுவார். அவர் கடைசியில் என்ன சொல்லுவார், வனச மாமி ஆட நெடுமால் மா மாமா ஆட அப்படின்னு பாடுவார். ஏன்னா சிவன் விஷ்ணு எல்லாரும் ஆடுதாங்க, இப்போ லட்சுமி தேவி ஆடுதா, அம்மன் ஆடுதா, நீயும் ஆடி மயிலோடு ஆடி வர வேண்டும் வடிவேல் முருகா அப்படின்னு அவர் பாடுவார். பாடின உடனே இது திருவண்ணாமலை கோயிலில் வச்சு தான் நடக்கும் இது. இப்போ திருவண்ணாமலை கோயில் தூண் ஒன்றில் இருந்து, இந்த கம்பம்னு சொல்லுவாங்க அந்த தூணை, அதில் இருந்து மயிலோட வெளிப்படுவார் முருகப்பெருமான். வெளிப்பட்டு சபையோர் அனைவருக்கும் அவர் காட்சி கொடுப்பார். காட்சி கொடுத்தோடனே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க, இருப்பாங்க. அந்த இடம் வந்து இன்றைக்கும் திருவண்ணாமலை கோயிலில் இருக்குது. கம்பத்து இளையனார் கோயில், கம்பத்து இளையனார் சந்நிதி அப்படி சொல்லுவாங்க. அதை முருகனை வந்து அந்த இடத்துல வச்சு பதிப்பிச்சு கும்பிடுதாங்க. அப்படி காட்சி கொடுத்துட்டு அவர் மறைஞ்சிருவார். மறைஞ்ச உடனே எல்லாரும் அருணகிரிநாதரை ரொம்ப பாராட்டுவாங்க. சம்பந்தாண்டான் வந்து ரொம்ப வருத்தத்தோட போயிடும். கொஞ்ச நாள் கழித்து அரசருக்கு வந்து கண் பார்வை போயிடும். கண் பார்வை குறையுது போகுது அப்படின்னோடனே இந்த சம்பந்தாண்டான் சும்மா இருக்காம வந்து இவர்கிட்ட வந்து பாடுவான். இவர்கிட்ட வந்து அரசர்கிட்ட வந்து ஏற்றி விடுவார். இதை வந்து தேவலோகத்தில் வந்து பாரிஜாத மலர்னு இருக்குது, அதை கொண்டு வந்தோன்னா கண் பார்வை வந்துடும், இது அருணகிரிநாதனால் முடியுமான்னு கேளுங்க அப்படின்னு. உடனே அரசர் வந்து கூப்பிட்டு கேட்பார், கண் பார்வை கிடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி இருக்குங்க அங்கே, அதை நீங்கள் செஞ்சு தர முடியுமா அப்படின்னு. உடனே இவர் சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு கிளி ரூபத்தில், இவரால் கூடு விட்டு கூடு பாய முடியும், உயிரை வந்து நம்முடைய உயிரை இன்னொரு இறந்த உடலுக்குள்ளே புகுத்தி போகலாம். அப்படி இவர் போகிறாரு கிளி ரூபத்தில். கிளி ரூபத்தில் போகும்போது இவரை உடலை ஒரு கோபுரத்தில் ஒரு இடத்துல மறைச்சி வச்சுட்டு இவர் அங்கே போய் அங்கே இருந்து அந்த பல மலரை கேட்டு வாங்கிக்கிட்டு கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்து இங்கே ஊருக்குள்ளே வந்த உடனேயே அந்த மலரோட வாசம் அந்த காற்றுல கலந்த உடனேயே அரசருக்கு கண் பார்வை வந்துடுது. அது போக ஊரில் யாருக்கெல்லாம் கண் பார்வை கண்ணில் பிரச்சனை இருந்ததோ எல்லாத்துக்குமே கண்கள் வந்து நல்லா அதோட நோய் நீங்கி நல்ல பார்வை நல்ல ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அதில் பவர் இருந்திருக்கு.
ஆனால் இந்த இடத்துல சம்பந்தாண்டான் என்ன பண்ணுவான்னா, இவர் கிளி ரூபத்தில் போன உடனேயே அருணகிரிநாதர் உடலை தேடி பிடிச்சி எடுத்து எரிச்சிருவான். எரிச்சு எரிச்சிட்டு இவன் பாட்டுக்கு இருப்பான். அப்புறம் அருணகிரிநாதர் வந்து தேடுவார், உடம்ப காணும். அப்புறம் இவர் இதுவும் இறைவன் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு கிளி ரூபத்திலேயே அந்த கோபுரத்திலேயே அவர் தங்கிடுவார். அப்படி தங்கி தான் அவர் ம முருகப்பெருமானுடைய தோளில் போய் கிளி ரூபத்தில் உட்கார்ந்துக்கிட்டு பாடினது தான் கந்தர் அனுபூதின்னு சொல்லுவாங்க. ஒரு ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவர் பாடினார். இந்த இடம் கிளி ரூபத்தில் அவர் வாழ்ந்த இடத்த வந்து கிளிக்கோபுரம்னு இன்னைக்கு திருவண்ணாமலையில இருக்குது. நம்ம போனோம்னா இதெல்லாம் பார்க்கலாம். அவர் முதல்ல கோபுரத்துலேருந்து குதிச்ச இடம், கீழே விழுந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ண இடம், முருகர் தோன்றிய இடம், அப்புறம் வந்து கிளி ரூபத்தில் இவர் வாங்க வாழ்ந்த இடம் எல்லாமே அந்த கோயிலில் இருக்குது. அப்புறம் கடைசியில் அருணகிரிநாதர் முக்தி அடையும் போது பிரபுட தேவ மாராயர் என்ன செய்வார்னா, அதை வந்து அந்த கோயிலுக்குள்ளேயே அவருக்கு வந்து சமாதி வைப்பார். சமாதி வச்சு அந்த ஒரு கோயில் ஒன்று ச சந்நிதி ஒன்று கட்டியிருக்காரு. அந்த சந்நிதிக்கு மேலே பிள்ளையார் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அருணகிரிநாதரோட சிலை ஒன்று இருக்குது. அதுவும் இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை கோயிலில் நம்மளால் பார்க்க முடியும். இது கிளி ரூபத்தில் ஒரு கூடு விட்டு கூடு பாஞ்ச கதையை சொல்லுவாங்க. அவர் வந்து அவர் கண் பார்வையெல்லாம் கொடுத்தாரு அப்படிம்பாங்க. இது போக இவர் வந்து எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வரும்போதும் இந்த விவாதங்கள் அந்த காலத்தில் ஏன் ச மதம் பெருசு ஏன் ஜாதி பெருசுன்னு பேசுவாங்க. இப்போ அந்த இடத்துல விவாதங்கள் நடக்கும். அதுலேயும் இவர் வந்து போகும்போது ஸ்ரீ வில்லிபுத்தாரார் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து அவருக்கும் இவருக்கும் ஒரு போட்டி வரும். அவர் என்ன செய்வார், யார் கூடயும் சண்டை போரிட்டாங்கன்னா வாதம் வாதம் புரிஞ்சு அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா தோத்தவன் காதை வெட்டிடுவார். அதுதான் பந்தயம். அப்போ இவருக்கு அருணகிரிநாதர் வந்தோடனே அருணகிரிநாதர்ட்டையும் சொல்கிறாரு. உடனே அருணகிரிநாதர் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த பந்தயத்துக்கு ஒத்துக்கிடுறாரு. ஒத்துக்கிட்டு இவர் பாடுறாரு பா பாடல். இவரோட ஐம்பத்தி நாலாவது பாட்டுக்கு அவரால் பொருள் சொல்ல முடியலை, வில்லிபுத்தரால் முடியலை. முடியலைன்னொன்னு அவர் தோற்று போயிட்டார். தோற்று போயிட்டாருங்கிறத ஒத்துக்கிட்டார். ஆனால் இவர் அருணகிரிநாதர் சொல்லிட்டு காதை அறுக்கணுன்ட்டு அவர் ஆரம்பிக்கும் போது வேண்டாம், அதெல்லாம் என்ன பழக்கம், நீ காதோடயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார். இப்படி நிறைய இடங்கள்ல நிறைய இதை அவர் பண்ணியிருக்காரு. இந்தியா பூரா சுற்றியிருக்காரு. எல்லா இடத்துலையுமே அவர் திருப்புகழை பற்றி பாடியிருக்காரு. அவர் சொல்லுவார், அவரே அவரோட பாடல் ஒன்றில் சொல்கிறார், இந்த உலகத்தில் மூணு பேருக்கு முருகப்பெருமான் வந்து நேரடியாக உபதேசம் பண்ணார். ஒன்று வந்து சிவபெருமான், சிவபெருமானுக்கு ஓம்ங்கிறதுக்கு பொருள் சொன்னார். தந்தைக்கு உபதேசம் பண்ணியவர் அப்படின்னு அது ஒரு பாட்டு உண்டு. அந்த சுவாமி மலை கோயிலும் அந்த கோயில் தான். அதே மாதிரி முனிவர்களில் அகத்தியருக்கு அகத்தியருக்கு நேரடியாக உபதேசம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அருணகிரிநாதருக்கு நேரடியாக உபதேசம் பண்ணியிருக்காரு. சொல்லுவாங்க, இறைவனில் சிறந்த சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கும் முனிவர்களில் சிறந்த அகத்தியருக்கும் மனிதர்களில் சிறந்த அருணகிரிநாதருக்கும் உபதேசம் பண்ணியிருக்காரு அப்படிம்பா. அப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றவர் அருணகிரிநாதர். அதனால நம்ம வந்து அது அதனாலேயே விளைஞ்சது வந்து நிறைய பாடல்கள் நிறைய கிடைச்சிது நமக்கு. பக்தியில ரொம்ப சிறந்தவர். இது வந்து திருப்புகழ் இருந்தால் போதும், நமக்கு வேற ஒன்றுமே நம்ம படிக்க வேண்டாம், வேதம் இது எதுக்குமே நம்ம போக வேண்டாம், திருப்புகழை மட்டும் பாடினா போதும்பாங்க. ஆதிசங்கரர் ஆதிசங்கரரை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆதிசங்கரர் வந்து அத்வைத மதம் என்ன நிறுவனர். அத்வைதம்னா என்னன்னா ஒன்னே கடவுள் அப்படின்னு, ஒன்று தான் அப்படின்னு. ஆனால் அவரும் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒன்று தான் கடவுள், ஆனால் நிறைய இதில் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது சைவம், வைணவம், அப்புறம் வந்து அம்மனை கும்பிட்றவங்கள வந்து சாக்தர்கள்மாங்க, அதை முருகனை கும்பிட்றவங்கள வந்து கௌமாரம்பாங்க. கௌமாரர்கள் அப்படிங்கிறத வந்து நிறுவனது வந்து ஆதிசங்கர். கௌமாரரில் மதத்தில் வந்து முதல் குரு வந்து அருணகிரிநாதர். அவர் தான் முதல் முதல்ல முருகனை பற்றி அதிகமான பாடல்கள் பாடினவர், தனிப்பட முருகனை பற்றி பாடினவர். அதில் இருந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நக்கீரன், பாம்பன் சுவாமிகள், தாயுமான சுவாமிகள், குமரகுருபரர், அவங்கெல்லாம் பிள்ளைத்தமிழ் அது இது நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. அப்படி வரிசையாக வந்து அந்த இதில் நக்கீரனும் அதில் சேர்வார். அப்புறம் நம்முடைய திருமுருக கிருபானந்த வாரியார் வரைக்கும், பித்துக்குடி முருகதாஸ், இவங்க எல்லாருமே முருகன் புகழ் பாடினவங்க. எல்லாருமே அருணகிரிநாதரோட இதில் வந்தவங்க. எல்லாரும் திருப்புகழை வந்து குறிப்பிட்டு திருப்புகழை பற்றி பாடுறது மட்டுமே ஒருத்தரோட நோக்கமாக வச்சு பாடினவர் இருக்காங்க. இப்படியெல்லாம் நிறைய இதுக்கு முன்னோடியாக இருந்தவர் அருணகிரிநாதர். எல்லாரும் வந்து பிறவியிலேயே நல்ல இதாக இருந்து மோட்சம் பெற்று வருவாங்க. ஆனால் இவர் வந்து பிறவியில இன்ப நிலையில போய் சுற்றி அதுக்கப்புறம் ச சீக்கிரம் சடனாக திடீர்னு அவருக்கு இறைவன் அருள் கிடைச்சி அவர் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. இன்னைய வரைக்கும் நம்ம அருணகிரிநாதரோட பாடல்களை படிக்கிறோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், பாடுறதுக்கும் ரொம்ப நல்லா அழகாக இருக்கும், நமக்கே ரொம்ப மனசு அமைதியாகும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய மகானை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். திருப்புகழை பற்றி நம்ம வந்து படிக்கணும், திருப்புகழை படிக்கணும். திருப்புகழை படிக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றமாக கிடைக்கும் என்று சொல்லி இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.